வட சென்னையோட முக்கியமான பகுதியான காசிமேடு மீன்பிடி இறங்குதளமும் காசிமேடு கடற்கரையையும் தமிழக அரசு சுற்றுலாத்தலம் போல் அதை மாற்றுவதற்கு முயற்சி செஞ்சு வராங்க. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காசிமேட்டு மீன்பிடி இறங்குதளத்தை வட சென்னை எம்பி கலாநிதி வீராசாமி அவர்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருந்தாங்க. அப்போ அவங்க செய்தியாளர்களுக்கு பேட்டி அளிக்கும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, வட சென்னைக்கு முக்கியமான பகுதியான இந்த காசிமேடு மீன்பிடி இறங்குதளத்தை சீக்கிரமாகவே நாங்கள் வடிவமைக்க போகிறோம், அதில் நிறைய மாற்றங்களை நாங்கள் செய்ய போகிறோம், மீனவர்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரியும் பொதுமக்களுடைய கோரிக்கைக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க வைத்திருக்கிற கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு சீக்கிரமாகவே காசிமேடு மீன்பிடி இறங்குதளத்தை பராமரிப்பு செஞ்சு மக்களுடைய பயன்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லை, கடற்கரையுமே கூடிய விரைவில் ம எல்லாருமே ஒரு சுற்றுலாத்தலம் போல் மாற்ற போகிறோம், அதற்கான வேலைகள் வந்து நடந்துகிட்ருக்கு, அதுக்கான நிதியும் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னுலாம் சொன்னார். அது மட்டும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவங்க ஒரு பேட்டியை கொடுக்கும்போது அதில் சொன்னாங்க, காசிமேடு இந்த குறிப்பாக வட சென்னையோட முகத்தையே நாங்கள் மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த காசிமேடு கடற்கரை வந்து பராமரிப்பு இல்லாமல் ரொம்பவே அவலமாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் இந்த காசிமேட்டு கடற்கரையை வந்து மக்கள் எப்படி மெரினா பீச்சில் இப்போ எப்படி மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கடற்கரையை பார்வையிடுறாங்களோ அது மாதிரி இந்த காசிமேடையும் நாங்கள் மாற்ற போகிறோம் கடற்கரையை ஒரு சுற்றுலாத்தலம் போல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, கடைகள் இந்த மாதிரி பொதுமக்கள் வரக்கூடியவங்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவைப்படுதோ அத்தனை வசதிகளும் இந்த காசிமேட்டு கடற்கரையில் நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம், இதற்கான நிதியை ஒதுக்கியிருக்காரு முதல்வர் அவர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாநகராட்சியும் கூட இணைந்து தூய்மை பணிகளில் ஈடுபட்டு கடற்கரையை இன்னும் கொஞ்ச நாளில் அதோடைய முகத்தையே மாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ ஆசியாவிலேயே பெரிய கடற்கரை பகுதிகளில் காசிமேடு கடற்கரை பகுதியும் ஒன்று. அதனால் இந்த காசிமேடு பகுதி மக்களுடைய பொழுதுபோக்கு அம்சமாக மாற்றுறதுக்கு தமிழக அரசு தீவிரமாக முயன்று வராங்க. அதை தான் வடசென்னை எம்பி கலாநிதி வீராசாமியும் விளையாட்டுத்துறை அமைச்சர், மேம்பாட்டுத்திறன் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரும் வந்து இதை ரெண்டு பேருமே சொன்ன விஷயம், காசிமேட்டுடைய முகத்தை மாற்ற போகிறோம், வடசென்னை முகத்தை மாற்ற போகிறோம் அப்படின்னு. அந்த முகத்தை மாற்றுறதுக்கு முக்கியமாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா இந்த கடற்கரை தான். இந்த கடற்கரை வந்து ரொம்ப தூரம் நீளமாக இருக்கிற கடற்கரை. கிட்டத்தட்ட ஒரு அந்த காசிமேடு வரைக்குமே பார்த்திங்கன்னா ஒரு எட்டுலேருந்து பத்து கிலோமீட்டர் வரைக்குமே நீளமாக இருக்கிற கடற்கரை. இந்த கடற்கரையை சீக்கிரமாக சுற்றுலா தலமாக மாற்றினா நிறையா அரசுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிற முனைப்பில் தான் இதை தீவிரமாக செயல்படுத்துறதுக்கு அரசாங்கமும் முயற்சி செஞ்சுட்டு வராங்க. அந்த முயற்சி பலனளிக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா எதிர்க்க குடியிருப்புகள்லாம் அதிகமாக இருக்குது, போக்குவரத்தும் கூடவே ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா பார்க்கிங் இந்த வசதியெல்லாம் செய்யணும் அப்படின்னா அந்த காசிமேட்டுடைய முனை பகுதியான அந்த என் ஃபோர் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வாகனங்கள் நிறுத்துவதற்கு அதுக்காக ஏற்ற மாதிரி அந்த காசிமேட்டுடைய வடிவமைப்பை நிறைய இடத்துல வந்து மாற்றம் செய்ய வேண்டியிருக்கு. இதெல்லாம் வந்து மாற்றம் செஞ்சுட்டு கூடிய விரைவில் சிறுவர்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு பொழுதுபோக்கு ஸ்தலமாக இந்த காசிமேடை மாற்றுறேன்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரமாக பண்ணுவாங்கன்றதை நம்புகிறோம்.